எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம தாத்தா வந்து அப்படியே குழந்தைங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்ன என் மேலே கோவமா அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய தாத்தா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லை தாத்தா, உங்கள் மேலே எனக்கு என்ன கோவம் இருக்குது, தாத்தா கொடுக்குற சாக்லேட்டை நம்ம எல்லாரும் வந்து வாங்கிக்கலான்னு அபி வந்து பர்மிஷன் கொடுத்தோன்னே அப்படியே ஃபஸ்ட்டு சாக்லேட் எனக்கு தான் வேணும்னு அஞ்சலி பாப்பா வந்து பேசுகிறாங்க. உடனே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு சாக்லேட்னு சொல்லி அந்த இடத்துல தாத்தா கொடுக்குறாங்க. அப்புறம் கவினுக்கு, காவியாக்கு, கடைசியாக வந்து அபிக்குன்னு எல்லாருக்கும் வந்து சாக்லேட்டை வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப thanks தாத்தா, இருப்பினும் உங்கள் கூட விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு, உங்கள் மேலே எங்களுக்கு துளி கூட வருத்தம் இல்லை, உங்கள் பொண்ணு மேலே தான் எங்களுக்கு வருத்தம். அதெல்லாம் இருக்கட்டும்மா, என் பொண்ணு எப்போ எந்த காரியம் செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும். ஒரு நாளில் ஒரு நாள் நீங்கள் என் பொண்ணை வந்து புரிஞ்சுப்பீங்க, அதை விடுங்க, அதை அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ நம்ம எல்லாரும் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஓகே தாத்தா, உங்கள் கூட விளாண்டும் ரொம்ப நாள் ஆச்சு, அபி காவியா எல்லாரும் ஏந்திரிங்க விளாடலாம்னு சொன்னோன்னே தாத்தா வந்து ஏஞ்சி நிற்கிறாங்க. அஞ்சலி பாப்பா நீ தான் சொல்லணும், என்ன விளையாட்டு விளாடலாம், ஓடி பிடிச்சி விளையாடலாம் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி பாப்பா வந்து சுப்பிரமணிய தாத்தா மேலே ஏறிக்கிட்டு அப்படியே வந்து கண்ணை வந்து கவர் பண்ணிக்கிட்டாங்க அவங்க கையை வச்சு. எல்லாரும் வந்து ஜாலியாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சுடர் வந்து பால்கள் நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்பட்றா அது சாத்தியம், என்ன நடந்திருக்கும், ஒன்றும் புரியலையே. அப்பா ரூமுக்கு போனாங்க, இன்னும் ரூமில் வந்து வெளியே வரவே இல்லையே, அவங்க எப்படி அப்பா கிட்ட நடந்திருப்பாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க குட்டி பசங்கள்லாம். அப்பான்னு பார்த்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வராங்க. அப்பா நீங்கள் சிரிச்ச முகமாக வரீங்கன்னா உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க. நீ வேறம்மா, அவங்க எவ்வளோ தெரியுமா தன்மையாக சந்தோஷமாக என்கிட்ட வந்து பேசுனாங்கன்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க சுப்பிரமணி. இன்னொன்று பார்த்தீங்களாப்பா, நான் உங்களுக்காக வந்து என் ஹஸ்பண்டை வந்து வீட்லேயே வந்து தங்க சொன்னேன். ஆனால் அவர் கொஞ்சம் கூட காதுலேயே வாங்கிக்காமல் குடு குடுன்னு அவர் வேலையை வந்து பார்க்க போயிட்டாப்புல. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. குழந்தைங்களோட மனசு மாதிரிதாம்மா எழிலோட மனசும். நான் யார் சொல்லி இந்த வீட்டுக்கு வந்தேன்னு நினைக்கிறேன், நீங்களா தானேப்பா வந்தீங்க? சே சே, எழில் தாமா வந்து வர சொன்னார். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கோவமாக இருக்கும் சுடர் மேலே. அவன் இந்த தப்பை தெரிஞ்சு செஞ்ச மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் காசியம்மா சொன்னாங்கங்கிறதுனால தான் எங்கள் வீட்டில் வந்து இருக்கா. சுடர் வந்து இப்பயும் சொல்கிறேன், தங்கமான பொண்ணு தான். இந்த விஷயத்தை வந்து தவிர்த்துட்டு பார்த்தா ஏன் மனசில் சுடருக்கு இன்னமும் நான் இடம் கொடுக்கல, மன்னிச்சிருங்க. நீங்கள் அடிக்கடி உங்கள் வந்து பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணு சந்தோஷமாக இருப்பா அப்படிங்கிற விஷயத்த வந்து எழில் தாமா வந்து வர சொன்னாருங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து போட்டு உடச்சிட்றாங்க அந்த இடத்துல சுப்பிரமணி. இதை கேட்டோன்னே பார்த்தீங்களாப்பா, என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாரு, உங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாகிடுறாங்க. எழிலுக்கு வந்து பிடிச்ச சாப்பாடெலாம் இன்றைக்கி சமைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே சப்பாத்தி இது எல்லாத்தையும் வந்து செஞ்சு வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எழிலுக்காக. எழில் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து தடபடலாக வந்து விருந்து வந்து ரெடி பண்ணியிருக்காங்க போல இருக்கு. எதுக்கு நீ இவ்வளோ சமைச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சாப்பிடுங்க சார் அப்படின்னு சொல்லி ரெண்டு சப்பாத்தி தான் எழில் எப்போதும் நைட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க அஞ்சு சப்பாத்தி வச்சிடுறாங்க. இது நிப்பாட்டு, நீ எதுக்கு அஞ்சு சப்பாத்தி வைக்கிற? நைட்டு வரைக்கும் நீங்கள் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. எதுக்காக உழைக்கிறீங்க? சாப்பிட்றதுக்கு தானே. மூணு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. ரெண்டு சப்பாத்தி தான் சாப்பிட்டீங்கன்னா இது எப்படி வந்து செட் ஆகும்? போதுங்கிற அளவுக்கு தான் சாப்பிட்ணும், சரியா? நீங்கள் எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் இல்லை. எதுக்கு இன்னைக்கு என்னை விழுந்து விழுந்து கவனிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்பா வந்திருந்தாங்க, அப்பா நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. நீங்கள் ஃபோன் அடித்து தான் எனக்காக அப்பா கிட்ட பேசியிருந்தீங்களாமே, அதுதான் எனக்கு சந்தோஷம் தாங்கலை. அதனால தான் உங்களை இப்படி கவனிக்கிறேன்னு நினைக்காதீங்க. என் மனசு ஃபுல்லாக பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அப்படியே பறந்துக்கிட்டே இருக்கு. ஏய் நிப்பாட்டு, நீ இந்த வீட்டில் சோகமாக இருப்ப, நீ இந்த வீட்டில் ஒரு ஆள் தானே, நீ சோகமாக இருந்தா நல்லா இருக்காதே. குழந்தைங்கள அவ்வளோ கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்ட, அதில் நான் ஒரு பர்சன்ட் கூட உன்னை குறை சொல்லவே முடியாது. என்னை விட சூப்பராக பார்த்துக்கிட்ட. அந்த காரணத்துக்காக தான் இப்போ நான் வந்து உன்னை நல்ல விதமாக பார்த்துக்கணும். ஆனால் எனக்கு தான் உன்னை பிடிக்கவே பிடிக்காது. நீ சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணலான்னு யோசித்தேன். அதனால தான் உங்கள் அப்பா வந்து வர சொன்னேன். இதை விட்டுட்டு உன் மேலே இருக்கிற கோவம்லாம் தீந்துருச்சுன்னு நீயா தப்பு கணக்கு போடாத. அதுக்கு நான் ஆள் கிடையாது, சரியா? நீ செஞ்ச தப்பை இன்னமும் என்னால் மறக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார், அதை பற்றிலாம் கவலை இல்லை, எனக்காக யோசிச்சு அப்பா வர சொன்னீங்களே, அதனால தான் நான் சந்தோஷமாக இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, இவ்வளோ வந்து நல்ல விதமாக இருக்கட்டும், அதான் இந்த குடும்பத்துக்கு நல்லதுங்கிற மாதிரி எழில் வந்து யோசிச்சுட்டு அஞ்சு சப்பாத்தி வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இன்னொரு சப்பாத்தி போதும், இதுவே எக்ஸ்ட்ரா நிறையா போயிடுச்சு, நான் ரூமுக்கு போயிட்டு தூங்க போகிறேன்னு சொன்னோன்னே தூங்கிடுறாங்க. மனோகரி கிட்டேருந்து ஃபோன் வருது. உடனே வந்து சுடர், நம்ம ரெண்டு பேரும் அர்ஜென்ட்டாக வெளியில் வந்து போனோம். என்னது இந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம போகணும்னு சொல்லி கூப்பிடவே மாட்டாரே, இவர் என்ன நம்மளையும் சேர்ந்து வந்து கூப்பிட்றாப்புல, எதுவும் வேலை இருக்குமோ, வரப்போறியா இல்லையா, ரொம்பவே முக்கியமான விஷயம் சார், நான் ரெடி ஆக வேணாமா? அதுக்கெல்லாம் டைம் இல்லை, வா. இப்போ எங்கே சார் போகிறோன்னொன்னே ஒரு இடத்து பேர் வந்து சொல்லிடுறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க? அதனால தானே சொன்னேன் வா போகலான்னொன்னே மனோகரி அங்கே உட்காந்துக்கிட்டு இது மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி சுடர்லேருந்து எல்லாரும் பின்னாடிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எழில் வந்து கேட்குறப்ப இது மாதிரி இவங்க தான் மனோகரியோட அப்பாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தூக்கி வாரி போட்டுறது சுடருக்கு. என்னடா அது, இவ வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தோம், ஆனால் நிச்சயம் மனோகரிக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கவே வந்திருக்க கூடாதுங்கிற மாதிரி தான் ஃபீலிங்காக வந்து யோசிக்கிறாங்க. உடனே வந்து அவங்க ஒரு பேக்கெட்டில் வந்து ஒரு லெட்டர் வந்து வச்சுருக்காங்க. அந்த லெட்டரை வந்து எடுத்துடுறாங்க. நம்ம எழில், என் பொண்ணுக்கு நல்ல விதமாக வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்தில் நான் தோற்று போயிட்டேன். என்னால் ஜீரணிக்கவே முடியல இந்த விஷயத்தை. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். இந்த முடிவு எடுத்தது என் பொண்ணுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, என் பொண்ணை இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் வந்து விட்டுட்டு போனதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த லெட்டரில் வந்து எழுதியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே செய்ய வேண்டியது எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து மனோகரியை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்துமதி பார்க்குறாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு திட்டம் போட்டு வீட்டை விட்டு அமுச்சு வச்சா கடைசியில் என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி தான் ஹேண்டில் பண்ண போகிறோம், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டமாக பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மனோகரி கிட்ட வந்து இந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி இந்துமதி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுடர் எதுவுமே பேசாமல் மௌனமாக தான் இருக்காங்க. செல்வி கிட்ட வந்து பேசுகிறாங்க நடந்த விஷயத்தெல்லாம். ஏய், என்னை பார்த்தா என்ன காமெடி பண்ணுற மாதிரி தெரியுதா? என்னம்மா உங்கள் அப்பா வந்து இப்படி ஆயிருக்கு, நீங்கள் மட்டும் ஹாப்பியாக இருக்கீங்க, எங்கள் அப்பாவுக்கெல்லாம் பிரச்சனை ஆகவே இல்லையே, இது எல்லாம் ட்ராமா. என்னது ட்ராமாவா? என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நான் வந்து ஒருத்தர்கிட்ட பேசினேன், எங்கள் அப்பா மாதிரி இருக்கிறவரை வந்து காட்டினாப்புல. உடனே நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடித்தேன், அவரும் அந்த ரூமுக்கு வந்தாப்புல. எங்கம்மா எங்கே வரணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ரூமுக்கு எங்கள் அப்பா வந்தோடனே அந்த இதுக்கு வந்து நான் வந்து எங்கள் அப்பா கிட்டேருந்து இருக்கிற மோதிரம், பிரேஸ்லெட்டு, வாட்சு இது எல்லாத்தையும் வந்து போட்டு விட்டுட்டேன் ஒருத்தர் மூலயமா. அதுக்கப்புறம் தான் இது எங்கள் அப்பாங்கிற மாதிரி எல்லோரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. என்ன என்னோடய ஆட்டம் இனிமேட்டு தான் ஆரம்பம். சுடர் வந்து என்னை வீட்டை விட்டு துரத்துனா நான் இந்த வீட்டுக்கெல்லாம் வர முடியாதா? இல்லை வர முடியாமல் தான் போயிடுமா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. என்ன யாராலையும் எழில் வீட்டிலேருந்து பிரிக்க முடியாது. அவள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தால அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. நான் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். சூப்பர்மா, நீங்கள் இந்த அளவு யோசிப்பீங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு. என்ன செல்வி, நான் யோசிக்க மாட்டேன்னு நினச்சியா? இல்லை திருப்பி வரமாட்டேன்னு நினச்சியா? இல்லைம்மா, நீங்கள் வருவீங்கன்னு தெரியும், ஆனால் போன வேகத்தோடு வந்து அதுக்குள்ளே டக்குன்னு வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி செல்வி வந்து பேசுகிறாங்க. என்னோடய புத்திசாலித்தனத்தை சுடர்கிட்ட காட்டணுன்னு வச்சுக்கிங்க, அவெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டான். நானும் ஐயோ பாவம்னு விட்டு வச்சுருந்தேன். இனிமேட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏன் முன்னாடியே வந்து வீட்டை விட்டு வெளியில் போறியா, இல்லை நான் உன்னை அசிங்கப்படுத்தணுமான்னு கேட்டால அதுக்கு எல்லாத்துக்கும் நான் பதிலடி கொடுக்காம விட மாட்டேன்னு மனோகரி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.